படம் தோத்ததுனால பேசிக்கிறதே இல்லையா. ஜெயம் ரவியுடைய கனவு நிஜமாக போது. ஒரு வழியா சிம்புவோடைய படம் கன்ஃபார்மு. ஸ்ரீ வெங்கடேஸ்வராவுடைய ப்ரொடக்ஷன்ல உருவான திரைப்படம் கேம் சேஞ்சர் அப்படின்ற படம் சங்கருடைய இயக்கத்தில் ராம் சரண் இதில் நடிச்சிருப்பாங்க. தில்ராஜுக்கு இதில் ஒரு மிக முக்கியமான பங்கு. ஆஸ் அ ப்ரொடியூசராக இந்த படத்தை அப்படியே கடத்தி கொண்டு போகிறது அப்படின்றது சாதாரண விஷயமா. நானூறு கோடி ரூபாய் பட்ஜெட்ல இந்த படத்தை எடுத்தாங்க. ஒரு பாட்டுக்கெல்லாம் நூறு கோடி ரூபாய் செலவு பண்றாங்க அப்படின்னு ரத்த கண்ணீர் வடிச்சாரு இந்த படத்துடைய ரிலீஸ்க்கு முன்னாடி. ஆனா இந்த படத்தை பத்தின அப்டேட்ஸ் எதுவும் வராமே இருந்துச்சு. ரிலீஸ் டேட்டையும் தள்ளி தள்ளி போட்டுட்டே இருந்தாங்க. இதனாலேயே இந்த படத்து மேல இருந்த இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் இந்த படத்தை ரிலீஸ் பண்றோம்னு பண்ணாங்க. பெருசா எந்த ஒரு லாபத்தையும் பார்க்க முடியாம போயிருச்சு. நானூறு கோடி ரூபாய் இந்த படத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா இந்த படம் வெறும் நூறு கோடிக்கும் மேல அப்படின்ற மாதிரி நூறு கோடியை சில்லற அப்படின்ற லெவலுக்கு மட்டும்தான் வசூல் வாங்கி கொடுத்துச்சு. இதனால இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. இப்போ ராம் சரணுமே இந்த படத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா அப்படியே புஷ்ஷுன்னு போயிருச்சு. இதே மாதிரி தில்ராஜும் ஒரு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாரு. அவருக்கும் மைண்ட் செட்டே இல்லை அப்படின்றனால இவங்க மூணு பேரும் இப்போ பேசிக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி சினிமா வட்டாரத்தில் கிசு கிசு கிசுன்னு பேசிக்கிறாங்க. ரவிமோகன் இப்பதான் ஜீனி அப்படின்ற படத்தை முடிச்சுட்டு கராத்தே பாபு அப்படின்ற படத்துடைய ஷூட்டிங்ல இருக்காரு. இது கூடவே தயாரிப்பு வேலைகளையும் தனியா பண்ணிட்டு தான் இருக்காரு. புரோகோட் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை இவர் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது கார்த்திக் யோகி இயக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி எனக்கும் ஒரு இயக்குனர் ஆகணுன்ற ஆசை அதிகமா இருந்துச்சு. அதற்கான வேலைகள்ல இருக்கேன். கோமாளி படத்துல இருந்தே சூப்பரான ஒரு காம்போ அப்படின்னு சொன்னா ஜெயம் ரவி யோகி பாபு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இப்போ ரவிமோகனுடைய இயக்கத்துல ஒரு திரைப்படத்தை உருவாக்க போறாங்க அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். அதுல யோகி பாபு தான் கதாநாயகனா நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகள்லாம் கிட்டத்தட்ட முடிகிற நிலைமையில இருக்கிறதுனால ஏன் படத்துடைய ஷூட்டிங், அதாவது இந்த கராத்தே பாபுடைய ஃபுல் படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே அங்கே ஜம்ப் ஆயிட வேண்டியதான்ற பிளான்ல இருக்காங்களாம். ஆகஸ்ட் மாசம் இந்த படத்துடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சிரும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. பூரி ஜெகநாதனுடைய இயக்கத்துல ஒரு படம் உருவாகுது, விஜய் சேதுபதி வச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படத்துடைய அப்டேட் மட்டும் தான் நமக்கு வந்துட்டே இருந்துச்சு. ஏன்னா இதுல தபு நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. இது இல்லாம முன்னாடியே ராதிகா ஆப்தே கதாநாயகின்னு சொன்னாங்க. இப்ப சம்யுக்தாவை மாத்திட்டாங்க. இப்படி நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா இந்த படத்துக்கான அப்டேட் மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சே தவிர்த்து படத்தை ஸ்டார்ட் பண்ணவே இல்லைன்ற மாதிரி ஒரு வேதனை. ஏன்னா ஏஎஸ் அப்படின்ற படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு படம் தரணும் அப்படின்றனால தலைவன் தலைவி அப்படின்ற ஒரு படத்தை நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்தபடியாக இந்த திரைப்படத்தில் இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் எப்போ ஆரம்பிப்பாங்க அப்படின்னு கேட்டால் ஆரம்பிச்சிட்டோம்ல அப்படின்ற அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப வேகமாக ஃபுல் ஃபிளெஜ்டாக இந்த படத்துடைய ஷூட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. சிம்புவோடைய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் வரும்னு எதிர்பார்த்தா தக்லைஃப் படத்துக்கு அப்புறம் என்ன படம் பண்ண போறாரு அப்படின்ற ஒரு கொஸ்டின் மட்டும் தான் இருக்கு. அஸ்வந்த் மாரிமுத்து நாங்க, தேசிங்க பெரியசாமி நாங்க, ஆனா யாருடைய படமும் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்லலை. சும்மா போஸ்டர் ரிலீஸ் பண்றாங்க, அதெல்லாம் பார்க்க சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா படத்துடைய ஸ்டார்ட்டா எந்த அப்டேட்டும் வரலையே அப்படின்னு கேட்டா இப்போ யாருமே எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு அப்டேட் வந்துருந்துச்சுல்ல. எஸ், அது அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் தாப்பா அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிறாங்க. என்னன்னா வெற்றிமாறனுடைய இயக்கத்துல வடசென்னை அப்படின்ற ஒரு திரைப்படம் பெரிய ஒரு ஹிட்டு. வடசென்னை டூ எடுக்கிறது உண்மைதான், அதுல சிம்பு நடிக்கல. ஆனா சிம்பு வச்சு ஒரு படம் பண்றாங்க, அது வடசென்னை ஃபிளேவர்ல. ஆக்சுவலா வடசென்னையை சுத்தி நடக்கக்கூடிய ஒரு கதைக்களத்தை அப்படியே மயமா வச்சு சிம்பு வச்சு ஒரு திரைப்படம் எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அந்த படத்துடைய ஷூட்டிங்கும் போயிட்டு இருக்கா. இதில் நெல்சன் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க, கெவின் நடிக்கிறாங்க, இப்படி எக்கச்சக்கமான நடிகர்கள் இதில் சேர்ந்துருக்கிறதா சொல்கிறாங்க. ரொம்ப சைலண்டாக இந்த படத்தை பற்றின எந்த அப்டேட்டுமே இல்லாமல் அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு இந்த வண்டி. ஸோ சீக்கிரமாகவே இந்த படத்துடைய ரிலீஸ் ரெடி ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்க்கப்படுது. எப்பா அதுக்கு பேசாமல் வடசென்னை டூலேயே நடிக்க வச்சிருக்கலாமே அப்படின்னு கேட்டால், வடசென்னை டூவில் நடிக்கணும்னா கெட்டப்ல நிறைய சேஞ்ச் பண்ணோம். ஆல்மோஸ்ட் இப்போ தான் அவர் ஒரு படங்களாக சைன் பண்ணி வச்சிருக்காரு. அதனால் ரொம்ப மோசமான கெட்டப் சேஞ்செல்லாம் இருக்கும். அதனால் தேவையில்லை, அவருக்கு வேற மாதிரி ஒரு படம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ வெற்றிமாறனுடைய ஃப்ளேவரில் சிம்பு நடிச்சிட்டு இருக்காரு. சீக்கிரமாக இந்த படத்துடைய அப்டேட்ஸ் வரும்னு எதிர்பார்க்கலாம். வாத்தி, லக்கி பாஸ்கர் இந்த ரெண்டு படம் மூலியமா தமிழ் இண்டஸ்ட்ரியில ரொம்ப பாப்புலரான ஒரு தெலுங்கு இயக்குனராக இருக்காரு வெங்கி அட்லூரி. இப்போ சூர்யாவுடைய நாற்பத்தி ஆறாவது திரைப்படத்தை எடுத்துட்டு இருக்காங்க. இது ஒரு பயோபிக் கதைக்களம் தான் நமக்கு தெரியும். ஆனால் இவருடைய அஞ்சு படங்களுமே, இவருடைய இயக்கத்தில் ஒரு அஞ்சு படங்களுடைய கதையுமே முதல் முதல்ல நாக சைத்தன்யா கிட்ட தான் சொன்னாங்களாம். ஏன்னா ஆஸ் அ ஆர்டிஸ்டாக நாக சைத்தன்யாவை ரொம்பவே பிடிக்கும், அவர் மேலே ஒரு நல்ல மரியாதை இருக்குது. அதனால எல்லா கதையுமே அவர்கிட்ட சொல்லி அவர் கூட எப்படியாவது ஒரு படத்தை ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி கதையை சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டே இருந்துருச்சு. டேட்டு பிரச்சனை, அப்புறமா பர்சனல் ப்ராப்ளம்ஸ், இதனால் நடிக்க முடியல, டிப்ரெஷன் அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் இதெல்லாம் தாண்டி எப்படியாவது ஒரு படம் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருக்காங்களாம். ரீசெண்டாகவும் ஒரு ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க நாக சைத்தன்யா கிட்ட. அது அவருக்கு பிடிச்சி போச்சு. அஞ்சு கதையுமே எனக்கு பிடிச்சதுங்க, பண்ண முடியல, ஆனால் இந்த ஆறாவது கதையை கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி இப்போ அந்த படத்துடைய வேலைகளை சும்மா அப்படியே ஒரு பாயிண்ட் போட்டு ஆரம்பிச்சிருக்காங்களாம். சூர்யாவுடைய ஃபார்ட்டி சிக்ஸ் படத்தை முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்தது டெஃபினட்டாக நாக சைத்தன்யாவோட தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.